நாங்க வெளியே வரவே முடியல. நான் வெளில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா ஒருத்தன் படுத்திருக்கான். நான் என் வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள போறதுக்கே நான் பயப்படணுமா இருக்கு. நான் எப்படி போறது?
இதுதான் கனவு. இந்த கனவு என்ன தெரியுமா? சொந்த வீட்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இவங்களை காப்பாத்துங்க. இதுதான் இவர்களுடைய கனவு. முதல்வருக்கு பதிவு செஞ்சிருவோம். நேற்று தானே கனவு பத்தி சொல்ல சொல்லியிருக்காரு. இப்ப நடக்கிறதுக்கும் வீட்டுல இருந்து வர்றதுக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் இருக்காங்க. நாங்க ஒதுக்கமா தான் நிக்கிறோம் சார். நீங்க 10 நிமிஷம் டைம் கேட்டிருக்கீங்க, 10 நிமிஷம் நிப்போம் நாங்க.
பின்னாடி வா வா பின்னாடி வா.
10 நிமிஷம். இல்ல இல்ல, நீங்க கலால்துறை போலீஸ் வரட்டும். நீங்க யார்? நீங்க வர சொல்லுங்க, நாங்க போறோம்.
உங்களுக்கு தெரியாம இருக்குமா சொல்லுங்க.
நாங்க நியாயமா தான் கேக்குறோம்.
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கட்டியான ஒரு ஆள் நின்னா
நியாயமா தான் சொல்றோம். நீங்க கலால்துறை வர சொல்லுங்க.
என்னென்ன ரோடு எல்லாம் லேடிஸ் வர்றாங்க போறாங்க, எல்லாம் நின்னாங்கன்னா என்ன அர்த்தம்?
கலால்துறை போலீஸ் வர சொல்லுங்க. நீங்க
அம்மா, நான் சொல்றது புரிஞ்சுங்க. கலால் தெரிவிச்சுட்டா வருவாங்க வருவாங்க. அது வரைக்கும் நீங்க ஓரமா வாங்க. கலால் பத்தி அப்புறம் பேசிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு நாங்க உங்களோட கோரிக்கையை கண்டிப்பா இப்போ வந்து அதிகாரி சொல்லி இப்போ இன்னும் தெரிஞ்சிருக்கோம், நேரம் தெரிஞ்சிருக்கோம். நீங்க ஒரு 10 நிமிஷம் ஒதுங்குங்க. வந்த பிறகு இல்லைன்னா நீங்க வந்து உட்காந்துக்கலாம்.
இல்ல சார், நீங்களே கடையை மூட சொல்றீங்க, அந்த கடையை மூடினாங்களா வல்லரா?
ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. 10 நிமிஷம் வராங்க, வந்த பிறகு உட்காந்துக்கலாம். வாங்க வாங்க, கொஞ்சம் 10 நிமிஷம் எனக்காக ஒரு 10 நிமிஷம் வாங்க. வாங்க, கொஞ்சம் வாங்க. ஒரு 10 நிமிஷம்.
நான் உங்களுக்கு கோஆபரேட் பண்றப்ப நீங்க எனக்கு பண்ணணும்.
நீங்க எல்லாம் ஓரமா நில்லுங்க.
நாங்க வீட்டை விட்டு வெளில வரணும்னாலே எப்பவுமே யாராவது ஒரு குடிகாரன் படுத்திருக்கான்.
ஏய் இங்க எடியா ராஜேஷ்.
நைட் ஆனா வந்து எங்க வீட்டு வாசல்ல படுத்துட்டு ராத்திரி ஃபுல்லா கத்திக்கிட்டே இருக்காங்க. நாங்க நிம்மதியா தூங்க கூட முடியல. எப்பவுமே ஒரு சண்டை நடக்குது. எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. நாங்க வெளியே வரவே முடியல. நான் வெளில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா ஒருத்தன் படுத்திருக்கான். நான் என் வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள போறதுக்கே நான் பயப்படணுமா இருக்கு. நான் எப்படி போறது?
நைட்ல வந்து
இதுதான் கனவு. இந்த கனவு என்ன தெரியுமா? சொந்த வீட்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இவங்களை காப்பாத்துங்க.
மைக் எந்த பக்கம்?
இதுதான் இவர்களுடைய கனவு. முதல்வருக்கு பதிவு செஞ்சிருவோம். நேற்று தானே கனவு பத்தி சொல்ல சொல்லியிருக்காரு. இப்ப நடக்கிறதுக்கும் வீட்டுல இருந்து வர்றதுக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில மக்கள் இருக்காங்க.
சரி, கொஞ்சம் ஒதுங்கமா நின்று பேசிக்கலாம்.
நாங்க ஒதுக்கமா தான் நிக்கிறோம் சார்.
கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் சொன்ன நான் கேட்டேன், உங்களுக்கு 10 நிமிஷம் டைம் கேட்டிருக்கேன்.
நீங்க 10 நிமிஷம் டைம் கேட்டிருக்கீங்க, 10 நிமிஷம் நிப்போம் நாங்க.
கொஞ்சம் ஒதுங்கி ஓரமா வந்துருங்க.
10 நிமிஷம்.
வா வா
இதை மட்டும் அவங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் சொல்லுங்க.
பின்னாடி பின்னாடி.
அந்த பொண்ணை
பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தாங்க. அதனாலதான் நாங்க கோஆபரேட் பண்றோம். பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். இங்க பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். நீங்க உங்க வேலையை சரியா செய்யல. விடிய விடிய கடை ஓடுறதை நீங்க கட்டுப்படுத்தல. இந்த மாதிரி குடியிருப்பு பகுதியில இருக்கேன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணணும்? கலால்துறை தன்னிச்சையாக வந்து இங்க குடியிருப்பு இருக்கு, பள்ளி இருக்கு, கல்லூரி, இந்த மாதிரி சொல்லி அவங்க நீக்கி இருக்கணும். அந்த சட்டத்துக்கு உட்பட்ட 100 மீட்டர் இல்லைங்க, 20 மீட்டர்ல இருக்குங்க. 20 மீட்டர், வெறும் 20 மீட்டர்ல ஒரு tasmac கடை நடக்குது. நீங்களும் இங்க தானே இருக்கீங்க. இந்த பொண்ணு உங்க பொண்ணு மாதிரி நினைக்க கூடாதா? இந்த பொண்ணு உங்க பொண்ணு மாதிரி இருங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு மாதிரி பல பெண்கள் இங்க இருக்காங்க. அவர்கள் உள்ள போகும்போது வேற ஏதாவது விபரீதம் நடந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? திருப்பி தர முடியுமா? திருப்பி தர முடியுமா?
நான் ஒரு நாள் என்னோட பொண்ணோட காரில் வரும்போது ரெண்டு பக்கம் ஆட்டோ நிற்கிது. ஏப்பா வழி போக முடியல நவருப்பான்னா ஒருத்தன் ஆட்டோ காருக்குள்ள தலையை விட்டு உன் தங்கச்சியை வந்து ஒழுங்காக கூட்டிட்டு போய், இல்லை நடக்கிறதே வேற. அவன் கஞ்சா அடிச்சிருக்கான். என் பொண்ணை கூப்பிட்டு வந்து என் பொண்ணையும் என் பொண்ணுனே தெரியல அவன் தங்கச்சின்றான். இதே மாதிரி நடக்குது டெய்லி டெய்லி. காலைல ஒரு 100 பாட்டிலேருந்து 200 பாட்டில் தூக்கி போட வேண்டியது வீட்டு வாசலில். வீட்டு வாசலில் படுத்துக்கிறான். ஏன்னு கேட்டால் உன் வீடா ரோடு அப்படின்றான். இதே மாதிரி டெய்லியும் த்ரெட்டன் பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. இதை கண்டிச்சா உடனே ரெண்டு நாள் 2 நிமிஷம் நல்லா ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுறாங்க. இதே தான் டெய்லியும் நடக்குது. காலைல 5 மணிலேருந்து நடக்குது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போதையினால ஒரு மரண ஒரு கொலையே நடந்திருக்கு.
நீங்க கொண்டு போய் எங்க கொடுக்கணுமோ அங்க கொண்டு போய்
பாருங்க மேடம்,
மேடமோட சேர்த்து எடுப்பா.
மனு கொடுத்திருக்காங்க. மனு
ஒரு வருஷம் மேல சார், 4-3 வருஷமா
6 மணிக்கு ஏன் கடை திறக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதை நாங்க கண்காணிச்சோம். எங்க கலால்துறை கட்டுப்படுத்துற போலீசார் இங்க நின்னாங்களா? நான் வரும்போது 11 சகஜமா குடிச்சிட்டு நின்னாங்க. அதற்கு முன்னா 6 மணிக்கு எடுத்த வீடியோ ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. 12 மணிக்கு மேல வரைக்கும் இங்க குடி என்ன பண்ண சொல்றீங்க?
கடைக்காரர்
20 மீட்டர் தூரத்துல வீடு இருக்கு மேடம். என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
இதெல்லாம் போன வாரம் நடந்தது. காலையில 9 மணிக்கு ஒரு கடை வியாபாரம் பண்றது.
மேடம், உங்ககிட்ட கவுன்சிலர் மேடம் எத்தனை வாட்டி போன் பண்ணி சொல்லிருக்காங்க? ஒரு வாட்டி நீங்க வரும்போது இது ஆள் இருக்காங்க, அப்புறம் ஓடி போயிடுறாங்க. எத்தனை வாட்டி கவுன்சிலர் மேடம் உனக்கு போன் பண்ணி சொல்லிருக்காங்க?
கன்சிடர் பண்ணிடலாம்.
4 வருஷமா கன்சிடர் பண்ணாங்க. எப்படி சார் நீங்க கன்சிடர்
இப்ப இந்த இடத்துக்கு இந்த கடை தேவையில்லை. அதுக்கு என்ன நீங்க வந்து பார்த்து
பண்ணிட்டு போயிட்டோம். உடனே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் திறந்துருவீங்க. ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் திறந்துருவீங்க. இன்னைக்கு சண்டே வியாபாரத்தை நீங்க நடத்தணும்னு நினைக்கிறீங்களே தவிர இங்க மக்களை பத்தி கவலைப்படுறது இல்லைங்க.
தெரியும் எப்படி
மேடம், உங்களுக்கு தெரியும், நாங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு நீங்க ஒரு பெட்டிஷன் இல்ல, நான் லோக்கல்.
டிபார்ட்மெண்ட் கலால் டிபார்ட்மெண்ட் வர சொல்லுங்க.